கர்த்தராகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிற வரவேற்கிறேன். இந்த வேளையில் ஆதியாகமம் 31:2-3, ஆதியாகமம் 33 31:2-3. லாபானின் முகத்தை யாக்கோபு பார்த்தபோது அது நேற்று முந்தைய நாள் இருந்தது போல் இராமல் வேறுபட்டு இருந்தது. வேறுபட்டு இருக்கிறதை கண்டான். கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களின் தேசத்துக்கோ உன் இனத்தாருக்கோ நீ திரும்பி போ, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்றார். நான் உன்னோடு கூட இருப்பேன் என்றார். அவர் சர்வ வல்லவர், நேற்று இன்று என்றும் மாறாதவர், உண்மை உள்ளவர். அவர் உண்மை உள்ளவருக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார், உத்தமனுக்கு உத்தமனாக இருக்கிறார், புனிதருக்கு புனிதராக இருக்கிறார். நம்ம உண்மை உள்ளவராக இருக்கணும். பார்வோனை போல நம்ம பொய் சொல்லக்கூடாது. அவன் கடைசி நேரத்தில் என் முகத்தை காண்பதில்லை என்று சொன்னது போல நம்ம அவன் முகத்தோடு இருக்கக்கூடாது. அவன் முகத்தை நம்ம பார்க்கக்கூடாது. அவன் ஒரு துஷ்டன், அவன் ஒரு பொய்யன். இந்த வேளையில் நம்ம கர்த்தராகிய இயேசுவே நோக்கி பார்க்கணும். சாத்தான் பார்வோன்றான், அவன் உங்கள் ஜீவனை கசப்பாக்குறான். யாத்திராகமம் 5ன்படி உங்கள் சங்கலை அறுத்து வீதியில் வீசுறான். அனுதினமும் உங்களை செங்கலை அறுக்கிறான். படுக்கையில் செங்கலை அறுத்து உங்கள் கையாலே எரி நரகத்தை கட்டுறான், பண்டகசாலையை கட்டுறான். அவனுக்கு இடம் கொடுக்காதீங்க. அவன் முகம் உங்களுக்கு வேணாம். கர்த்தராகிய இயேசுவே நேற்று இன்று என்றும் மாறாதவர். அவர் முகம் நம்ம உண்மையாக இருக்கும்போது அவர் நம் மேல் நமது முகத்தை பிரகாசிக்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. நம்ம உண்மையாக இருப்போம். அவருக்காகவே, குமாரனுக்காகவே நம்ம உண்மையாக இருப்போம். அப்பொழுது அவர் முகத்தை நம்ம மீது பிரகாசிக்க பண்ணுவார். தேவ சாயலை கொடுப்பார். 11 சீஷருக்கு காட்டினார், என்னை தொட்டு பாருங்க, தேவ மகிமை பாருங்க, தேவ சாயலை பாருங்க. அந்த சாயலை அடையணும், லக்கை நோக்கி ஓடணும், பரிசுத்தமாக நிற்கணும். ஹல்லேலூயா. இந்த வேளையில் நம்ம ஜெபிப்போம். நேற்று இன்று என்று மாறாத தகப்பனே, நீர் சர்வ வல்லவர், உமது முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. நாங்கள் உண்மையாக இருக்க கிருபை தாங்க. பொய் முகம் எங்களுக்கு இருக்கக்கூடாது. லாபானுடைய முகம் எங்களுக்கு இருக்கக்கூடாது. பார்வோனுடைய முகம் எங்களுக்கு இருக்கக்கூடாது. உம்முடைய முகம் எங்களுக்கு இருக்கணும். உம்முடைய சாயல் அடையணும். எங்களுக்கு கிருபை தாங்க. நேற்று இன்று என்று மாறாதவரே, நாங்கள் உண்மை உள்ளவராக இருக்க, உத்தமனாக இருக்க, புனிதனாக இருக்க, பரிசுத்த மணவாட்டியாக இருக்க கிருபை தாங்க. போகிற பாதுகாத்துக்கொள்ளுங்க. ஏசு நாமத்தில் கெஞ்சுகிறாங்க. இதை கேட்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க, தேவையில்லை சந்திங்க. ஆமேன். ஹல்லேலூயா. ஏசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன்.